உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். நம்மளுடைய காணொளிகளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க, நன்றி. இன்னும் பல நண்பர்கள் நம்மளுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அது அடுத்தவர்களுக்கு தெரிய வரும். நம்ம போடுற வீடியோக்கள் முதலாக உங்களுக்கும் தெரிய வரும். ஸோ இன்றைக்கி நம்ம காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆரம்ப கட்டம். அதாவது என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சியானது வருகின்ற மே 15ஆம் தேதி, இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதி குருவானவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றார். அதனுடைய ஒரு முன்னோட்டமான ஒரு பதிவு. அதாவது எந்த குறிப்பிட்ட ராசியினருக்குமான தனியான ஒரு காணொளி கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான காணொளி. இந்த பெயர்ச்சியினால் இந்த உலக அளவில் இந்த நாடு, இந்த ஒரு நாடு, இந்த உலகம், இந்த உலக அளவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த பயிற்சியினால் சந்திக்க இருக்கின்றது, அவைகளையெல்லாம் இந்த காணொலியில் நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். இது வந்து பொதுவான ஒரு பலன் தான். இது வந்து அனைத்து மனிதர்களுக்கும் நடந்து விடுகிறது அப்படிங்கிறத இந்த காணொலி பார்க்குற யாரும் உங்களுடைய சொந்த ராசிக்கான காணொலி கிடையாது. இது பொதுவாக என்ன நடக்குது, ஆனால் இதை வச்சு தான் ஒவ்வொரு மனிதர்களுக்குமான அந்த பயிற்சியின் பலன்கள் நடக்க இருக்கின்றது. அதை நம்ம வருகின்ற காலங்களில் ஒவ்வொரு ராசிக்கான காணொலியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போ காலபுருஷனுடைய இரண்டாவது வீட்டில் இருந்த குருவானவர் தற்பொழுது காலபுருஷனுடைய மூன்றாவது வீடான மிதுனத்துக்கு செல்கிறார். மிதுனம் அது ஒரு காற்று ராசி, உபய ராசி. அந்த ராசியினுடைய அதிபதி புதனாக இருக்கின்றார். ஸோ அப்போ அந்த புதனுக்கும் குருவுக்குமான ஃபஸ்ட்டு கனெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ அந்த குருவினுடைய அதாவது நம்ம அந்த புராண கதைகளில் இந்த நவகிரகங்கள் பற்றின கதைகளில் புதன் பிறந்த கதை அப்படின்னு பார்த்தோம்னா, குருவினுடைய மனைவி வந்து அந்த தாராதேவி என்று சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் மேலே அதிக ஒரு ஈர்ப்பு பெற்று அந்த சந்திரனுடைய தவ வலிமை, அவருடைய உடல் ஆற்றல், இது இவைகளெல்லாம் அந்த சந்திரனுடைய அழகையெல்லாம் பார்த்து மயங்கிய ஒரு விசேஷத்துக்காக சந்திரனுடைய வீட்டுக்கு வந்து அந்த தாராதேவியானவர் சந்திரனுடைய அழகில் மயங்கி அங்கேயே தங்கி விடுகிறார்கள். அந்த நேரத்தில் அதை சத்திரிய தர்மம் என்னன்னு கேட்குறாங்கன்னா, ஒரு பெண் வேண்டி கேட்டால் அதை வந்து தட்டி கழிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய புராண கதைகள் நிறைய இருக்கின்றது. ஸோ அதன் ரீதியாக அந்த தாராதேவி வந்து சந்திரனுடன் இணைந்து விடுகிறார். அப்படி இணைந்து சந்திரனுக்கும் அந்த தாராதேவிக்கும் பிறந்த மகனாகத்தான் அந்த புதன் பகவானானவர் பார்க்கப்படுகிறார். இது வந்து நம்ம புராணங்களில் நவகிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய கதைகளில் இது வந்து புதனுடைய கதை, புதனுக்கும் குருவுக்குமான தொடர்புள்ள இது ஒரு கதை.
ஆச்சுங்களா? சரி, அதுக்கப்புறம் வந்து அது என்ன சார் ஆனது? அப்போ அதே சந்திரனுடைய வீடான கடகத்திலே குரு உச்சமாகிறார். அப்போ சந்திரன் தானே எதிரி அப்படின்லாம் பார்த்தோம்னாலும் இரண்டாவது அப்புறம் அது பஞ்சாயத்து பண்ணி மன்னிப்பு கேட்டு ஏற்று இருந்தாலும் சரி, சந்திரனுடைய வீட்டிலே குருவும் உச்சமாகிறார். அதே நேரத்தில் புதனையும் பிரித்து தனியாக நவகிரகங்களில் சேர்த்தி விட்றாங்க. அந்த மாதிரி நிறைய கதைகள், அது புராண கதைகள், அதை எடுத்து படித்தோம்னா நிறையா அதில் இருக்கும். ஸோ அப்போ வந்து பொதுவாகவே குரு வந்து இந்த கணக்குப்படி குருவானவர் வந்து புதனை மதிக்கிறது இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. குருவுக்கு வந்து புதன் ஒரு பொருட்டே கிடையாது. தன்னுடைய மனைவிக்கு பிறந்த இன்னொரு மகன் அப்படிங்கிற கணக்கில் தான் வந்து குருவுக்கும் புதனுக்குமான ஒரு தொடர்பு என்ன அப்படின்னா, ஒரு காமிக்ஸ் படி இதுதான் வந்து கதைப்படி இதுதான் வந்து கணக்கு. சரி, அப்போ வந்து நம்ம புதனுடைய வீட்டுக்கு குரு வருகிறார். அப்போ குருன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், முழு முதற் சுபராக குரு கருதப்படுகிறார். எந்த ஒரு பாவங்களையும் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே இல்லாத ஒரு கிரகமாக அந்த குருவை ஜூபிட்டரை நம்ம பார்க்குறோம். மதிமந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ஒரு அரசவையில் அரசன், அரசி, இளவரசர், சேனாதிபதி இந்த மாதிரியில் வரக்கூடிய வரிசையில் குருவானவர் மந்திரி அப்படிங்கிற ஒரு பதவியில் வந்து வரார். இந்த சூரிய குடும்பத்தோட அரசனாக சூரியனும், ராணியாக சந்திரனும், சேனாதிபதியாக செவ்வாயும் வரும் பொழுது அந்த சார்ட்டில் ஒரு மந்திரியாக, அதுவும் மதிமந்திரியாக, அதுதான் ஆஸ்தான குரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜாவுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய குருவாக இருக்கிறனால தான் அந்த குருவை நாம் அனைவருமே குரு என்று சொல்லக்கூடிய ஒரு காரணம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புராண கதைகளில் இது ஒரு அமைப்பு. ஸோ அப்படிப்பட்ட அந்த மந்திரி குரு, ராஜகுரு, ஆஸ்தான குரு அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர் அனைவருக்குமே நல்லது மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு குரு. எந்த ஒரு டீச்சருமே ஒரு மாணவன் வீணாக போய்விடட்டும் அப்படின்னு என்று யாரும் எண்ணுவதில்லை. அதன் அடிப்படையில் குரு அப்படின்னாலே அவர் வந்து ஒரு ஆன்மா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணுவும் அது நன்றாக இருக்க வேண்டும், அதற்கான செயல்களை என்ன மாதிரி கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல ஒரு பாக்கியதையை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் குருவான அந்த கிரகம் ஜூபிட்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது வந்து புதனுடைய ஹவுஸான மிதுனத்துக்கு போகுது. அப்போ வந்து அங்கே தன்மை என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம மிதுனம் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். இப்போ மிதுனம் ராசி அப்படிங்கிறது அது ஒரு இரட்டைப்பட ராசி, உபய ராசி, தத்துவங்களிலே காற்று தத்துவமாக வருகிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மூன்றாவது வீடாக வருகிறது. அப்போ அந்த மூன்றாம் வீடு அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மூன்றாம் பாவம் அப்படின்னு எடுத்தோம்னா அந்த மூன்றாம் பாவத்துக்கான காரகங்கள் என்னவென்ன? மூன்றாம் பாவம் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு மனிதனுடைய தைரிய வீரிய முயற்சி ஸ்தானமாகவும், இளைய சகோதர ஸ்தானமாகவும், இந்த மாதிரி முயற்சி, ஒரு போகங்கள், அதிக காம சிந்தனைகள், போகம் இவைகளெல்லாம் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தத்துவம் கொண்ட ராசியாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய எழுத்து, ஒரு ஒரு உடல் ரீதியாக பார்க்க போனோம் அப்படின்னா தான் அந்த நம்ம விசுக்தின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கர விசுக்தி சக்கரத்தில் இயங்கக்கூடிய அந்த சுவாசம் மூக்குலேருந்து இங்கே இழுத்துறோம். இதுக்குள்ளே போய் இங்கே வந்து இந்த பிரிகிற இடமெல்லாம் தான் மிதுனம் மூன்றாவது வீடாக அந்த லங்ஸுக்கு தனியாக உணவு பை தனியாக பிரியக்கூடிய அந்த பிரியக்கூடிய இடமெல்லாம் வந்து இந்த மூன்றாம் இடத்தை தான் நம்ம உடல் ரீதியாக ஒரு கணக்கில் நம்ம பார்க்குறோம். அப்போ மிதுனம் வந்து மூன்றாவது இடம் வருதுன்னா சகோதர இளைய சகோதரம், தைரியம், வீரியம், முயற்சி, ஒரு மனிதனுடைய செயலாற்றல் எவ்வாறு நடக்கின்றார், அவருடைய எழுத்தாற்றல், ஒரு கம்யூனிகேஷன். அங்கே தான் அந்த மூன்றாம் இடம் தான் ஒரு தகவலை பரிமாற்றக்கூடிய ஒரு இடமும் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி இடத்த சொல்லக்கூடியதும் அதே அந்த மூன்றாம் இடம் தான். அப்படிப்பட்ட அந்த மூன்றாம் இடத்துல போய் அமரக்கூடிய குரு என்ன மாதிரியான பலன்களை இந்த உலகத்துக்கு செய்ய இருக்கின்றார். இந்த உலகம், அதாவது இது நம்ம உலகம், இதை வந்து நம்ம பொதுவாக என்ன நடக்க போகிறது, இது பொதுவான ஒரு இதன் அடிப்படையில் தான் மக்கள் மனிதர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ராசியினருக்கும் இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு அப்படின்னா கண்ணை மூடிட்டு 1% இப்போ நம்ம இந்த காணொலியில் சொல்லக்கூடியது எல்லா மனிதர்களுக்குமே 1% இது பொருந்தும். 1% அளவு இந்த அட்வைஸை கேட்டால் வரும். அப்புறம் பொதுவான பலன் ராசிக்கான ஒரு பலன் சொல்லும் பொழுதுல அப்போ உங்களுக்கு ஒரு 10% உங்களுக்கு அது பொருந்தி வரும். பாக்கி 90 89% உங்களுடைய சொந்த ஜாதகம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது இந்த மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு இது எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஒரு டெக்னாலஜி, புதனுடைய வீட்டில் தான் டெக்னாலஜி எல்லாமே இருக்குது. இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய டெக்னாலஜிகள் வளர்ந்து கொண்டு வருகிறது, இது எல்லாமே அந்த புதனுடைய இடத்துல இருக்கின்றது. ஸோ அப்போ இந்த புதனுடைய வீட்டுக்கு அந்த மிதுனத்துக்கு அந்த குருவானவர் ஷிஃப்ட் ஆகும் பொழுது என்ன மாதிரி எல்லாம் இருக்கின்றது அப்படின்னா, தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட காத்திருக்கிறது. இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜியில் வந்திருக்கு. இன்னும் அந்த அடுத்த ஷிஃப்ட்டுக்கு அப்புறம் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் குரு அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகப்படியான டெக்னாலஜிகள் உருவாவதற்கு காத்திருக்கிறது. அதாவது இந்த முயற்சி அப்படின்னு ஒன்று ஒரு வார்த்தையை நம்ம எடுத்துட்டோம்னாலே, இந்த ஏன் மூன்றாவது இடத்துல அந்த முயற்சி ஸ்தானம் கொடுத்தாங்க, ஒரு முயற்சியில் தான் வந்து அடுத்த அப்டேட்டாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் விவசாயம் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒரு உழவு ஓட்டுவதற்கு அந்த ஒரு ஏர் செய்து மாடு கட்டி அந்த மாட்டில் வந்து அந்த ஒரு இது போட்டு ஏர் அந்த உழவு ஓட்டி அந்த பூமியை தயார் செய்தார்கள் விவசாயத்துக்கு. இப்போ அப்படியே மனுஷன் வந்து என்ன பண்ணுறான், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். அதை வந்து அந்த செஞ்சுட்டே இருக்கும் பொழுது ஒரு அப்டேட் ஒன்று கிடைக்குது, ஒரு டெக்னாலஜி ஒன்று கிடைக்குது. அப்போ அதுக்கான மிஷின் என்ன பண்ணலாம், அதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ண ஓகே ஒரு டிராக்டர் அதுக்கு ஒரு இந்த மாதிரி இதெல்லாம் சிஸ்டம் கொடுத்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம அந்த எளிமையாக சீக்கிரமாக அந்த வேலையை செய்யலாம் அப்படிங்கிறது இதை கண்டுபிடிக்கிறது தான். இது ஒரு முயற்சியின் அடிப்படையில் தான் இந்த மாற்றம் நடந்திருக்குது. இங்கே மாடுல கட்டி அந்த ஏர் இழுத்து போயிட்டு இருந்த சமாச்சாரம் இன்றைக்கி ஒரு டிராக்டரை வச்சு ஒரு நாள் முழுவதும் செஞ்சுட்டு இருந்த வேலை இன்றைக்கி இந்த ஒரு மணி நேரத்தில் செய்கிறாங்க அப்படின்னா இதுக்கு நடுவில் முயற்சிங்கிற ஒரு பாயிண்ட் இங்கேருந்து உருவாகி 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 டெக்னாலஜி அப்டேஷன் உள்ள வந்து ஒரு படிப்பு அறிவுத்திறன் எல்லாம் கிடைக்கப்பட்டு இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜியாக மாறி இருக்கு.
இதுக்கெல்லாம் வந்து மிதுனத்துக்கு இந்த புதனுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல அதிக தொடர்புகள் இருக்கின்றது. புதனுடைய தொடர்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால தான் டெக்னாலஜிகள் வளர்ந்து கொண்டே வருகிறது. ஒரு உதாரணத்துக்கு கேமரா எடுத்துக்கங்க. கேமராவில் வந்து அன்றைக்கி ஃபிலிம் போட்டு முதல்ல அந்த காலத்து கேமரா விட்ருங்க. இப்போ இந்த 90s இந்த ஒரு ஃபிலிம் ரோல் போடுற கேமரா அனைவருக்குமே தெரிஞ்சது தான். அந்த ஃபிலிம் ரோல் இருக்கும், அதை கழட்டி உள்ளே மாட்டி நம்ம போட்டு செல்லு தனியாக போட்டு சார்ஜு இப்போ அந்த கிளிக் எடுத்து அந்த டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி இந்த கேமராவில் பாருங்கள், அந்த பேட்டரிக்கெல்லாம் சார்ஜர் எல்லாம் சார்ஜ் போட்டு தனியாக இது பண்ணிக்கிறோம். மெமரி கார்டுன்னு தனியாக வந்துருச்சு. அந்த இதுக்கு வேலை இல்லை. டிஜிட்டலாக ஒரு கிளிக் எடுத்தோம் அப்படின்னா இம்மிடியட்டாக நம்ம அதை ரிசல்ட்டாக ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளேவை பார்க்குறோம். இது எல்லாமே ஒரு டெக்னாலஜி ஷிஃப்ட்டு தான். அதாவது ஒரு இதெல்லாம் முயற்சியின் அடிப்படையில் நடக்குது. அப்போ அந்த முயற்சி ஸ்தானம், மூன்றாவது இடமான முயற்சி ஸ்தானத்தில் போய் அங்கே அமரும் பொழுது இன்னும் அதிகப்படியான குருவானவர் அங்கே சென்று இந்த முயற்சிகளை வலுப்பெற வைத்து அதில் நல்லது கெட்டது இரண்டையுமே, கெட்ட விஷயங்களிலும் அதிக முயற்சி இருக்கும், நல்ல விஷயங்களிலும் அதிக முயற்சி இருக்கும். டெக்னாலஜி டெவலப்மெண்ட், அதே டெக்னாலஜி மிஸ்யூஸ் ஆகிறதுக்கான மனிதர்களும் அந்த இடத்துல இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த டெக்னாலஜிஸ் மிஸ்யூஸ் ஆவதற்கான காரண காரியங்களும் அங்கே இருக்கின்றது. ஸோ இது வந்து அவங்க புதனுக்கு, அந்த புதனுடைய வீட்டுக்கு மிதுனத்துக்கு வரக்கூடிய குருவானவர் பொதுவாக இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்கும். அது அடுத்த டெக்னாலஜி ஷிஃப்ட் அதிகப்படியான ஒரு டெக்னாலஜி மாற்றம் வருவதற்கு காத்திருக்கின்றது. ஸோ ப்ளஸ் அப்புறம் இந்த இடத்துல இருந்து அவர் வந்து காலபுருஷத்தினுடைய குருவினுடைய, பொதுவாகவே குரு இருப்பிடத்தை விட பார்க்கும் ஸ்தானத்துக்கு தான் அதிக பலம் இருக்கின்றது என்பது எல்லாம் அனைத்து ஜோதிட நூல்களுமே சொல்லக்கூடியது. அப்போ அந்த பார்வை அடிப்படையில் எங்கெங்கே பார்க்குறாரு அப்படின்னா காலபுருஷனுடைய 7, 9, 11ஆம் வீடுகளை பார்க்குறார். துலாம் ஏழாம் பார்வையாக துலாத்தை பார்க்கின்றார், ஒன்பதாம் பார்வையாக தனுசை பார்க்கின்றார், 11ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்கின்றார். சரி, இப்போ அந்த பார்வை ரீதியாக ஐந்தாம் பார்வையும் பார்த்தீங்கன்னா அது இயற்கையாகவே அது ஒரு துலாமை பார்க்குறாரு. காலபுருஷனுடைய ஏழாம் வீடு, அதுவும் ஒரு காற்று ராசி என்பதால் இந்த காற்று ராசியிலெல்லாம் தான் இந்த டெக்னாலஜி, இன்னைக்கு டெக்னாலஜி, இந்த 5G, 4G, 6G, நம்ம இதெல்லாம் அந்த சொல்கிற அனைத்து ஜிக்களுமே இதெல்லாம் அந்த காற்றலைன்னு தான் நம்ம சொல்கிறோமே. அந்த டெக்னாலஜிகள் அனைத்துமே அதான். இப்போ பாருங்கள், இப்போ 5G வரைக்கும் இப்போ இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு சில நாட்டிலெல்லாம் 7G, 8G வரைக்கும் ஒரு சில நிறுவனங்களுக்கு உள்ளுக்குள்ளே பயன்படுத்திக்கிட்டு ரிசர்ச்சில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகப்படியாக மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து அதன் ரீதியாக நல்ல பலன் கெடுபலன் இரண்டுமே நடப்பதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. ஸோ அப்போ அந்த ஏழாம் இட ரீதியாக, அதாவது காலபுருஷனுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா, அப்போ ஏழாம் இடம்னா என்ன? கலத்தரம், கூட்டாளிகள். இந்த காலகட்டங்களில் இந்த உலகத்தில் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஒரு தெருவுனுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், பிரச்சனையோ ஒரு முயற்சி ஏதோ ஒரு வேலையாக இருக்கட்டும், அல்லது ஒரு மாவட்டத்திலோ அல்லது ஒரு மாநிலத்திலோ ஒரு நாட்டிலோ நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒரு கூட்டாக முயற்சி செய்து, ஏன்னா ஏழாம் இடம்னாலே கூட்டாளி, ஒரு ரெண்டு பேர் பார்ட்னர் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பேர்னா ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, ஒரு கூட்டாக ஒரு மக்கள் குழுவாக இணைந்து ஒரு கூட்டு முயற்சியாக முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஒருவர் கைகோர்க்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக நாம் எடுக்கும் பொழுது எந்தெந்த இடங்களிலெல்லாம் கூட்டு முயற்சியாக ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்களோ, எங்கெங்கே எல்லாம் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் ஒரு சின்ன ஒரு வீதி பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு பெரிய கோயில் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது ஏதோ அரசாங்க பிரச்சனை, அதாவது எந்த ஒரு ப்ராசஸாக இருந்தாலும் ஒரு கூட்டு முயற்சியிலே நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நல்ல விதமான வெற்றி இங்கே கிடைப்பதற்கு காத்திருக்கின்றது. இந்த குருவினுடைய பெயர்ச்சியினால் அந்த கூட்டு முயற்சிகளுக்கான வெற்றியை இந்த குரு தர இருக்கின்றார். ப்ளஸ் அப்படியே 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானமாக அவருடைய வீட்டையே தனுசையே பார்க்கின்றார். அது ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம் தலைத்த வீடாக இருக்கின்றது. ஒரு மறுசுழற்சி செய்யக்கூடிய வீடாக இருக்குது. இந்த வருடங்களில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை நோக்கி, ஆன்மீகத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு வியாபாரம்னு சொல்லலாம். ஆன்மீகத்தின் மீது மக்களுக்கு ஏற்படக்கூடிய அபரிவிதமான ஒரு ஈர்ப்புன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் இது அனைத்துமே கோவில்களெல்லாம் நிரம்பி வெளியே போகின்றது என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி கணபதி ஹோமங்கள் நடத்துவது, இந்த மாதிரியான ஒரு மக்களுக்கு வந்து ஒரு போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் இடமான கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்த்துருந்தார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குருவானவர் அதிகப்படியான நிறுவனங்களிலும் கடன்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்கு இதெல்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்த இடத்துல இப்போ என்னென்னா எல்லாத்துக்கும் இப்போ அந்த பார்வை விலகி இப்போ அடுத்து 7ஆம் இடத்துக்கு போகிறனால கொஞ்சம் அந்த கடன் தொந்தரவுகள்லாம் பொதுவான ஒரு உலகத்துக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன் வந்து இதில் குறைய இருக்குன்றதுங்கிறத நம்ம தைரியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ அந்த 9ஆம் இடத்துல காலபுருஷனுடைய 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த குருவானவர் நல்ல ஆன்மீக சிந்தனையை மக்களுக்குள்ளே புகுட்ட இருக்கின்றார். டெக்னாலஜி ப்ளஸ் ஆன்மீகம் ப்ளஸ் கூட்டு முயற்சி இவை அனைத்துமே இந்த உலக மக்கள் இந்த காலகட்டங்களில் எடுக்க போகிறாங்க. இதன் ரீதியாக அந்த 11ஆம் இடத்தையும் பார்க்கின்ற அந்த குருவினால் இந்த 11 காலபுருஷனுடைய 11ஆம் இடமான கும்பத்தை பார்க்குறார். அதுவும் ஒரு காற்று ராசி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரு நாடுகள், நம்ம ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளம் அப்படின்னா இது நாள் வரைக்கும் அது திருடு போய்கிட்டு இருந்ததுன்னு நம்ம எடுக்கணும். இல்லை அது வந்து ஒரு விரயமாகி கொண்டு இருந்த இந்த கனிம வளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இதே அந்தந்த பகுதியினருக்கே அது வந்து ஒரு ரினியூவபிள் எனர்ஜியாக கிடைக்கின்றது. அந்த கனிம வளங்கள் அனைத்தும் ஒரு சொத்தாக மாறி அதை மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு இல்லாமல் நல்லபடியில் அதை கையாண்டு அது வந்து அந்த ஒரு இப்போ நம்ம பொதுவாக சொல்ல இந்த உலகத்துக்கே இது வந்து ஒரு ஒரு திருப்பி அது தனக்கு ரினியூவபிள் எனர்ஜி மாதிரி அது செயல்பட போகின்றது. அந்த கனிம வளங்கள், அதாவது எதெல்லாம் நம்ம சோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோமோ, இந்த உலகத்தினுடைய சொத்துக்கள் எதுவாக இருக்கின்றதோ அந்த சொத்துக்களின் மூலியமாகவே இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அனுகூலமான ஒரு லாபத்தை இந்த உலகமே அடைய இருக்கின்றது. இந்த பூமியில் என்ன கிடைக்குதோ அதை வச்சே இந்த பூமி தன்னுடைய இன்னொரு வருமானத்தை பெருக்கிக் கொள்வது அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு மனிதருக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தங்கிட்ட இருக்கிறத வைத்து, என்கிட்ட இருக்கிறது தங்கம்னு தெரியாமல் நான் அதை வச்சு காது குடஞ்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதனுடைய அருமை தெரிந்து அதை எடுத்து பேணி பாதுகாத்து அதை மெருகேற்றி அதன் ரீதியாக வருமானம் லாபம் பார்க்கக்கூடிய தன்மை இந்த உலகத்துக்கு இப்போ கிடைக்க இருக்கின்றது. ப்ளஸ் அதே அந்த ஏழாம் இட ரீதியாக நாம் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா புதிய கூட்டாளிகள் உருவாவதற்கு, இந்த புதிய கூட்டணிகள் உருவாவதற்கு, அந்த அரசியல் ரீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி அவங்க கூட சேருமா, இந்த கட்சி இவங்க கூட சேருமா அப்படின்லாம் பார்க்குற மாதிரி அதான் இந்த கூட்டு முயற்சியாக செய்யும் பொழுது பல காரியங்கள் நடக்கின்றது. இதாவது நல்ல அதாவது ஒரு குரு அந்த இடத்துல வந்து வக்கரமாகறாரு, நடுவில் ஒரு கட்டத்தில் மறுபடியும் நேர்கதிக்கு வராரு. இந்த மாதிரி நேரங்கள்ல என்ன ஆகும்னா அந்த வக்கரமாகி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நல்ல கூட்டாளிகளாக இருக்கக்கூடியவங்க கூட பிரிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது, அல்லது புதிய கூட்டாளிகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அப்புறம் அந்த இப்பொழுது குரு செல்லக்கூடிய இடமான அந்த மிதுனம் வந்து இரட்டைப்படை ராசி என்பதால் பல பேர் இந்த நேரங்களில் தன்னை செஞ்சு கொண்டு இருந்த வேலையை சரி போதும், அதாவது நீங்களே அது இது ஒன்றுமே வேலைக்காரமே தெரியல, விட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் உருவாகும். இந்த மிதுனத்தில் செல்லக்கூடிய குருவானவர் சரி இத்தனை வருஷம் பார்த்தாச்சு, நம்மளும் பல்ல கடிச்சிட்டு இருந்து பார்த்துட்டோம், நீ இதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்ம அதனால் சரி வேறு ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி நேர்கதியில் முடிவெடுக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ஒரு செகண்ட் சரி இந்த கட்டில் நம்ம திரும்பி தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு அனைத்து மனிதர்களுக்குமே, அனைத்து தேச தலைவர்களுக்குமே, அனைத்து மாநில தலைவர்களுக்குமே, அனைவருக்குமே ஒரு சரி ஒரு செகண்ட் ஆப்ஷன் எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த குரு வந்து கொடுக்குறார். ஏன் அப்படின்னா அந்த மிதுனம் இரட்டைப்படை ராசியாக இருக்கின்றது. அங்கே வந்து இரண்டு வேறு மனங்கள், இரண்டு வேறு முடிவுகள் எடுக்கப்படுகின்றது. இப்போ ஒரு நெளிவு சுழிவு தெரிந்த ராசி, அதாவது மிதுன ராசி நண்பர்கள் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் நின்று தெளிவாக சத்தமாக பேசிகிட்டே இருப்பாப்புல, தெளிவாக பேசிகிட்டு இருப்பாப்புல, திடீர்னு அவர் உட்காந்து பார்த்தா ஆமாம் இப்போ நான் நீங்கள் அந்த ஒரு பிரச்சனையாகிற இடத்துல நீங்கள் அந்த கூட்டத்துலேருந்து ஃபஸ்ட்டு எஸ்கேப் ஆன ஆள் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த மிதுன ராசி நண்பராக தான் இருப்பார். ஸோ அது வந்து எதுக்கு அப்படி சொல்கிறோம்னா நெளிவு சுழிவுகள் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த இடத்துல அதாவது பாத்திரம் அடைந்து பிச்சை இடுவது அப்படிங்கிறது வந்து இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு பொதுவாக பொருந்தும். இதுதான் மிதுனத்தினுடைய தன்மையே அதுதான். அதான் மிதுன ராசி நண்பர்கள் நம்ம சொல்கிறோம்னு எடுத்துக்கோன்னா மிதுனத்தினுடைய தன்மையே அதுதான். நெளிவு சுழிவு தெரிந்துக்கிறது, அறிவார்ந்து செயல்படுவது, ஸோ அப்போ அந்த அறிவார்ந்து செயல்படும் பொழுது நெளிவு சுழிவெல்லாம் தெரியும் பொழுது அந்த ஏழாம் இட ரீதியாக இருக்கும் பொழுது சரி ஒரு நம்ம ஒரு மனசை மாற்றி பார்க்கலாம். புதிய கூட்டணிகள் உருவாவதற்கு புதிய கூட்டாளிகள் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது வெற்றிகள் எல்லாம் காத்திருக்கின்றது. அதான் நம்ம சொன்ன மாதிரி இந்த கூட்டாக ஒரு முயற்சியை ஃபஸ்ட் யாரெல்லாம் எந்தெந்த பகுதியில் எல்லாம் இது சொந்த வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டோம், கூட்டு முயற்சியாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் நல்ல ஒரு அனுகூலத்தை இந்த உலகமே எட்டுவதற்கு காத்திருக்கின்றது. இதனோட ஒன்று நம்ம 10ஓட 11 நம்மளும் நல்லா இருந்துட்டு போயிடலாமே. ஸோ அதுதான் இந்த காணொலியினுடைய பதிவு. மேற்கொண்டு இந்த குரு பயிற்சியினுடைய பலன்கள் ஒவ்வொரு ராசியாக மேசம் முதல் மீனம் முறை ஒவ்வொரு மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பதிவு போடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். இன்னும் வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த வீடியோ கிடைக்கும். ஸோ அதனால் அனைத்து நண்பர்களும் முழுமையாக இந்த காணொலியை பார்த்ததுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான சொந்த ராசிக்கான பலன்கள் நம்ம என்ன சொல்ல இருக்குங்கிறது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுவரை கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.